Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த புதிய நாளிலே புதிய ஒரு வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். லோகோஸ் வார்த்தை உங்களுக்கு சொல்வதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லிட்டு நான் ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது கடைசி ரெண்டு வார்த்தைகள். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது கடைசி ரெண்டு வசனம். தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். இந்த வசனத்தை நாம் இந்த அதிகாரம் முழுமையும் பார்க்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். கர்த்தர் நாம் எங்கே இருக்கிறோம், என்ன செய்கிறோம் என்று அறிந்திருக்கிறார். ஏனென்றால் அவர் ஓம்னிஷியன்ட் காட், எல்லாவற்றையும் அறிந்த ஆண்டவர். அவருக்கு மறைவானது ஒன்றும் இல்லை. சோதரம், அவருக்கு அவர் காந்திக்கு மறைவானது ஒன்றும் இல்லை. அதனால இந்த தாவீது ஒரு காரியத்தை சொல்கிறான், என்னை என்னை ஆராய்ந்து பாருங்க ஆண்டவரே, என் இருதயத்தில் உள்ள காரியங்களை நீங்க செக் பண்ணி பாருங்க, என்னை சோதித்து பாருங்க, ஏதாவது என் சிந்தனையில் அறிந்து என்னுடைய வாழ்க்கையில ஏதாவது உமக்கு பிரியமில்லாத காரியம் இருக்குமானால் என்னை என்ன செய்யும், என்னை மாற்றி அதிலிருந்து என்னை விடுவித்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு நம்மை யாரும் பார்க்கவில்லை, நான் செய்யறது யாருக்குமே தெரியாது, நான் நினைக்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனால் உண்மைதான், இந்த உலகத்துல நீங்க நினைக்கிறது யாருக்கும் தெரியாதுதான், ஈவன் பிசாசுக்குள்ள தெரியாதுதான் சோதரம். ஆனால் கர்த்தருடைய காந்திக்கு மறைவாக அவருடைய எல்லைக்கு எல்லையை தாண்டி இல்லை அவரை அறிந்து கொள்ள முடியாமல், அவர் அறிந்து கொள்ள முடியாதபடி ஒரு இடம் இந்த உலகத்துல கிடையாது. மலை மேலே ஏறினாலும் அங்கே இருக்கிறார், கடலின் ஆழத்துல படுக்கை போட்டால் அங்கே இருக்கிறார். எங்க போனாலும் அவர் அவர் பிரசன்ஸ், அதாவது அவருடைய சமூகம் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால்தான் தாவீது சொல்லும் பொழுது என்னை அறிந்து கொள்ளும், ஆராய்ந்து அறியும். என் இருதயம் சில சமயங்களில நான் தவறு நினைக்கிறேன், அப்படி தப்பா இதை இருந்தா என்னை டெஸ்ட் பண்ணி பாரும், என்னை ஆராய்ந்து பாரும். Examine my heart, O Lord, is there any wicked way in my life? ஒரு மோசமான வழி எனக்கு இருக்கா என்று பார்த்து பாருங்க. வேதனை உண்டாக்கும் வழி இருந்துச்சுன்னா அது மாதிரி நித்திய வழியிலே நடத்தும். சோதரம், ஓ, நித்தியத்துக்கு போகிற ஒரு வழி, நித்திய ஜீவனுக்கு, நித்தியம்னா ரெண்டு நித்தியம்தான் சகோதரம். நரகமும் நித்தியம், பரலோகமும் நித்தியம். நித்திய வழியில நித்திய ஜீவனுக்கு ஏதுவான வழியிலே என்னை நடத்தும். அதுதான் மிக முக்கியமானது. ஸோ அதனால் ஒவ்வொரு நாளும் நான் உட்கார்ந்திருக்கும் போதும், எழுந்திருக்கும் போதும், படுத்திருக்கும் போதும், பேசும் போதும் நீர் என்னை ஆராய்ந்து பாரும். உமக்கு பிரியம் இல்லாத காரியம் செய்வேனானால் என்னை மாற்றும்படி எனக்கு உதவி செய்ய, எனக்கு எனக்கு வெளிப்படுத்தி கொடுங்க என்று சொல்லுகிறார். ஸோ தாவீது வாழ்க்கையில அநேக நேரங்களில் அவன் பாவத்தில் விழுந்து போன நேரங்கள் உண்டு. அவனை அறியாமல் அவன் யுத்தத்துக்கு போக வேண்டியவன் யுத்தத்துக்கு போகாமல் அவன் பாவத்தில் விழ வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதனாலதான் பாருங்க, அவன் சொல்றான், ஜெபம்படி ஜெபிக்கும் போது அவன் சொல்றான், கர்த்தாவே என்னை ஆராய்ந்து பார், நீ எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே, என்னை ஆராய்ந்து இருதயத்தை ஆராய்ந்து பார். ஒரு மனுஷனை ஆராய்ந்து பார்க்க முடியாது, இருதயத்தை பார்க்க முடியாது. ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணா கூட பார்க்க முடியாது, நம்ம என்ன நினைக்கிறோம்னு தெரியாது சோதரம். ஆனால் நம்ம நினைப்பதற்கு, நினைக்க போறதுக்கு முன்பு நாம் என்ன நினைக்க போகிறோம் என்பதை அறிந்திருக்கிற ஆண்டவர். நம் தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே அவருடைய கண்கள் நம்மை கண்டது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எவ்வளவு அனந்த ஞானம் உள்ள ஆண்டவர். அந்த ஆண்டவர் தான் சொல்றான், என்னை ஆராய்ந்து அறிந்து பார் ஆண்டவர். ஏதாவது வழி இருந்தா, விக்கெட் வே, அதான் சொல்லப்பட்டிருக்கு, வேதனை உண்டாக்கும் வழி இருக்குமானால் மாற்றுங்கன்னு சொல்ல. இன்றைக்கு நாமும் ஒரு சின்ன ஜெபம் இதே போல பண்ண வேண்டியது இருக்குது. நம்ம வாழ்க்கையில் எத்தனை வழிகள், மாறுபாடான வழிகள்ல இருக்கிறோம். ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழிகள்ல ஓடுகிறோம். நம்முடைய மனசும் நம்முடைய மாமிசமும் விரும்பினபடி வேகமாய் சென்று கொண்டிருக்கிறோம். எதை ஆயிலும் செய்ய வேண்டும் என்று சென்று கொண்டிருக்கிறோம். அது தேவனுக்கு பிரியம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நமக்கு பிரியமாய் இருந்தா போதும்னு நினைக்கிறோம். அதனால நம்ம எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. தேவனது நன்மையை பெற்றுக்கொள்ள முடியல. காரணம், நாம அவருக்கு பிரியமாய் நடக்க நம்முடைய இருதயத்தை ஒப்பு கொடுக்காமல் இருப்பதுதான். இந்த அருமையான புதிய நாளிலே, இந்த கால வேளையிலே நீங்கள் உங்கள் இருதயங்களை ஆராய்ந்து பாருங்க. ஒரு இருதயத்திலிருந்து தான் வெளியே பயங்கரமான வருது பாருங்க. சாப்பிடுறது பாருங்க, உங்க பாருங்க, இப்படி சாப்பிட்றதெல்லாம் உள்ள போயிருமா, போயிட்டு ஒன்றும் எதையும் தீட்டுப்படுத்தாது. ஆனா இருதயத்திலிருந்து வெளியே வருது பாருங்களேன், அந்த கசப்பு, வஞ்சனை, கோபம், வைராக்கியம், இந்த காரியங்கள் மற்ற மக்களை தீட்டுப்படுத்துகிறது என்று ஆண்டவர் சொன்னார். கைகழுவாம சாப்பிட்டதுக்கு பாருங்க, கைகழுவாம சாப்பிட்டாங்கன்னு சொல்லி ஓ அந்த இயேசுடைய சீசர்களை அவர் குற்றப்படுத்தினார் வேதபால பரிசேயர். அதற்கு ஆண்டவர் சொன்னாரு, கைகழுவாம சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா வாய் வழியா அழுக்கு, வாய்க்குள்ள அழுக்கு போனா பிரச்சனை இல்லை. ஆனா வாய் உள்ள இருந்து பெரிய அழுக்கு வருது பாருங்க, அந்த அழுக்கு தான் மோசம். அப்போ இருதயத்துக்குள்ள அப்படிப்பட்ட அழுக்குகளோடு இருப்போமானால் கர்த்தர் நம்மளை ஜெபத்தை கேட்க மாட்டார். இன்னைக்கு எத்தனையோ வருஷமா நம்ம ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே என்னுடைய ஜெபத்தை கேளும் என்று சொல்லுகிறோம். ஜெபங்கள் கேட்கப்பட முடியாத சூழ்நிலை இருக்க காரணம் நம்முடைய இருதயத்துல வஞ்சகமும் கசப்பும் வைராக்கியமும் கோபமும் சண்டைகளும் பொறாமைகளும் இருக்கிறது. அதனாலதான் தாவீது சொல்ல, என்ன கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க ஆண்டவரே, ஏதாவது மோசமா இருந்தா சொல்லுங்க, அதை நான் வெளியே எடுத்து போடுறேன். இதயத்துக்குள்ள இருக்குமானால் அது நம்மையே கெடுத்து விடும், மற்றவர்களை கெடுத்து விடும், வேதனை உண்டாக்கும் வழிகள் இருக்குமானால் எல்லாவற்றையும் கெடுத்து விடும் என்று சொல்லப்படுற. இன்னைக்கு நாமும் செக் பண்றது அவசியம். நம்மை நாமே தற்பரிசோதனை செய்வது மிகவும் நல்லது. நம்ம ஒழுங்கா போகிறோமா? நம்ம போகிற பாதை சரியா இருக்குதா? நம்ம பேசுகிற பேச்சு சரியா இருக்குதா? நம்முடைய சிந்தனைகள் சரியா இருக்குதா? கர்த்தருக்கு பிரியமா இருக்குதா என்பதை நம்ம ஒவ்வொரு நாளும் யோசனை. அதனால்தான் தாவீது சொல்றான், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே நின்று நடத்துங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஜெபத்தை நீங்க நானும் பண்ணணும். ஒவ்வொரு நாளும் சோத்திரம், ஒவ்வொரு நாளும் ரட்சிப்பு என்பது கர்த்தரோடு இணைந்திருப்பது ஒவ்வொரு நாளும். போன வாரத்தில் நான் சர்ச்சைக்கு போனேன், போன வாரத்தில் நான் ஆண்டவருக்கு பிரியமா இருந்தேன், இப்போ நான் எப்படி வேணா இருப்பேன் அல்ல. ஒவ்வொரு நாளும் அவருடைய வழியிலே நடக்கணும். வசனம் சொல்லுது, அவருடைய பாதையிலே நடக்கணும். அப்படியானால் நம்முடைய இருதயத்தை நாம் ஆராய்ந்து பார்க்கணும். இருதயத்தில் என்ன இருக்குது பாருங்க. இருதயம் ஹார்ட் அட்டாக் வந்துடுது. ஹார்ட்டில் பிரச்சனைனா ரொம்ப கஷ்டம். எதுலேயும் அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். ஹார்ட்டில் பிரச்சனைனா அப்படியே நின்று போயிடும். அதனால தான் பாருங்க, ஹார்ட்லேருந்து ஆரம்பிக்குது எல்லா பாவங்களும். அதெல்லாம் ஹார்ட்டை ரொம்ப செக் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. பாருங்க, ஃபிசிக்கல் ஹார்ட்டை டாக்டர் பண்ணுவார், ஆனால் ஸ்பிரிச்சுவல் ஹார்ட், அந்த ஆவிலிருந்து அந்த ஹார்ட்டை ஆண்டவர் தான் சரி பண்ண முடியும். அதனால தான் என் இருதயம் என்று சொல்லப்பட்டிருக்குது. இந்த இருதயம் மிக மிக பிசாசுக்கும் இந்த இருதயம் தான் வேணும். அந்த இருதயத்தை உள்ள வரும்படியாக ஓடி வருகிறான், உடைத்து கொண்டு வருகிறான், அநேகரை பிடிச்சு ஆட்டுகிறான். சோத்திரம், அவன் ஒளித்தில் நாம் பார்க்கிறோம். அவனுக்கு இருதயம் வேணும், அந்த ஆள் வேணும்னு சொல்லி கேட்கிறான், கொண்டு போயிடுவேன்னு சொல்றான். சோத்திரம். ஆனால் அதே இருதயத்தை தான் கர்த்தரும் கேட்கிறாரு. அவர் வாசம் பண்ண விரும்புகிறார். நீங்கள் கேட்டு பார்ப்பீங்களா? இந்த வசனத்தை மறுபடியும் சொல்லுவீங்களா? ஆராய்ந்து பாரும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய ஜீவன் உள்ள வழியிலே என்னை நடத்தும் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, இந்த காலை வேளையில் ஒரு ஜெபம் பண்ண வேண்டியது அவசியம். நீ ஒவ்வொரு நாள் செக் பண்ணி பாருங்க. ரொம்ப நாளாக நான் ஜெபம் பண்ணேன், எதுக்கு நான் டெய்லி ஜெபம் பண்ணணும், எதுக்கு மூணு வேளை ஜெபம் பண்ணணும்னு கேட்காதீங்க. நம்ம கர்த்தரோடு எடுப்பதற்கு நம்மை ஆராய்ந்து பார்ப்பது மிகவும் அவசியமாக இருக்கு. ஒப்புக் கொடுக்கலாமா? நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, உம்முடைய வசனத்துக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் எங்களை ஆராய்ந்து பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும்படி செபிக்கிறேன். உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. கிருபைக்குள் மறைத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். நாமத்தை மையப்படுத்த அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து கர்த்தரிடத்தில் சேருவோம். நித்திய வழியிலே நடத்த ஒப்புக் கொடுப்போம். மீண்டும் ஒரு லோகோஸ் வார்த்தையில் நம்மை சந்திக்கவே கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.